இன்னும் ஒரு பதினஞ்சு அல்லது பதினாறு பதினேழு நாள் ஆயிடுச்சுன்னா தாவேக்கானுடைய ரெண்டாம் ஆண்டு விழா கொண்டாடுறாங்களா கொண்டாடலையா தெரியல. கட்சி ஆரம்பித்து ஒரு ஆண்டு நிறைவு பெறப்போகிறது. இந்த ஒரு ஆண்டில் வந்து சொல்கிற மாதிரி தான் vijay வந்து எக்ஸ் வலைதளத்தின் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கார், ப பனையூர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தொடர்ச்சி விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு மூணு முறை தான் அவர் வெளியே வந்தார், ரெண்டு முறை தான் அவர் வந்து ஒரு மேடையில் பேசினார். ரைட்டு. இன்னைக்கு லெட்டர் பேடு கட்சிகள்னு சொல்கிறான் இல்லைங்களா, அந்த கட்சிகளே என்ன துள்ளு துள்ளுதுங்க. ஸோ நான் என்னன்னா, சென்னையில் ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு தர்ணா, அதாவது வந்து ஏதாவது ஒரு கண்டன முழக்கம் அப்படின்னா அனுமதி கொடுக்குற மூன்று இடம் சென்னையில் வந்து ஒன்று வல்லு வள்ளுவர் கோட்டம், இன்னொன்று வந்து சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகில், இன்னொரு இடம் வந்து பனகல் மாளிகை சைதாப்பேட்டையில். இப்போ பனகல் மாளிகையில் அதிகம் அனுமதி கொடுக்கறதில்லன்னு நினைக்கிறேன். ரொம்ப அந்த சைதாப்பேட்டை அண்ணா சாலை பிஸியான ரோடு வந்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் ரொம்ப காலமாக சென்னையில் வந்து பார்க்குறது என்னென்னா, இந்த பனகல் மாளிகை வழியாக இல்லை வள்ளுவர் கோட்டம் வழியாக சேப்பாக்கம் ஸ்டேடியம் வழியாக வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு ஒலிபெருக்கில் ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். போராடுவோம் போராடுவோம், கண்டனத்தை தெரிவிப்போம், எந்த எந்த கட்சியாக இருந்தாலும் அப்படி போய் நின்று பார்த்தோம்னா ஒரு அஞ்சு ஆறு பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனாலும் அவங்களுடைய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சுட்டு இருப்பாங்க. வந்து இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இவ்வளோ பெரிய ஒரு மாஸ் நடிகர் ஒரு கட்சி ஆரம்பித்தவுடன் அவ்வளோ பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ், அப்படி ஒரு தொண்டர்கள், ஒரு மாநாட்டிலே தான் யாருன்னு நிரூபிச்சிட்டாரு. இன்றைக்கு மாநில அளவில் உள்ள முன்னணியில் உள்ள கட்சிகள் எல்லாம் கூட்டணி பேசுற அளவுக்கு தவெக வந்துடுச்சு. இன்னும் ஏன் வந்து ஒரு உள்ள உள்ளவே வச்சு ஏன் இன்னும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க vijay, வெளியே வர மாட்டீங்களா வெளியே வர மாட்டீங்களான்னு தொடர்ச்சியா வந்து பல பேர் பல விமர்சனம் கேள்வியெல்லாம் கிடைச்சா ஏறக்குறைய அவங்க அவருடைய தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் கூட ஒரு கட்டத்தில் சோர்ந்து போயிட்டாங்க. அப்புறமா இப்போ கூட மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடந்துக்கிறப்போ அவர் டி நகரில் படப்பிடிப்பில் இருந்தார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அது கூட ஏற்கனவே வீடியோவில் பேசியிருந்தோம். சரி, இப்போ என்னன்னா vijay வெளியே வந்துட்டாருங்க, நீங்களாம் விமர்சனம் வச்சிங்க இல்லைங்களா, வெளியே வரப்போறாரு, அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறாரு. ரைட்டு, நீங்கள் என்னதான் திரும்ப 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 பனையூர் பண்ணையாரா அல்லது வந்து நீலாங்கரை ராஜாவா இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த வருகிற பத்தொன்பது அல்லது இருபதாம் தேதி பரந்தூர், காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் உள்ள அந்த மக்களை போய் vijay சந்திக்க போகிறார். அதற்காக காஞ்சிபுரம் எஸ்பி ஆபீஸில், சூப்பரண்ட் ஆபீஸ், போலீஸ் ஆபீஸில் வந்து கட்சியினுடைய பொருளாளர் அங்கே போய் அனுமதி கேட்டிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம், நல்ல விஷயம். இப்போதான் வந்திருக்காரு. ரைட்டு. இதே சமயத்துல இன்னொரு பக்கம் சோசியல் மீடியாவில் என்ன சொல்றாங்க, ஐயா vijay எவ்வளோ போராட்டத்துக்கான விஷயம் இருக்கு, நல்ல விஷயம்தான். பரந்தூர்ல என்ன நடக்குது காஞ்சிபுரம் மாவட்டத்துல, இந்த விமான நிலைய விரிவாக்கம், சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப எப்போ ஆரம்பிச்ச ஒரு அந்த விமான நிலையம் இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு அவ்வளோ விமானங்கள்லாம் வந்து போகுது. பொதுவாக இன்டர்நேஷ்னல் விமானங்கள்லாம் அது இட பற்றாக்குறையினால வந்து இங்கே தடை பண்ணிட்டு கனெக்டிங் ஃப்ளைட்டில் போய் நம்ம ஏற வேண்டியதாக இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பிரிட்டிஷ் ஏர்பஸ்ன்னு நினைக்கிறேன், சில ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு இருந்தது. அந்த சமயத்தில் கவுல் பஜார்னு ஒரு ஊர் இருக்குது, ஏர்போர்ட் பின்னாடி ஒரு சின்ன கிராமம், நல்லாயிருக்கும். மேபி அந்த அந்த ஊரில் தான் நிறைய ம காட்சி நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அதில் நிறைய காட்சிகள் எடுத்து எடுக்கப்பட்ட படம் அட்டகத்தின்னு நினைக்கிறேன். அப்புறமா சூர்யாவோட ஆறு படம்லாம் அங்கே எடுத்துங்க. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட் போயிருக்கேன். ரொம்ப ஒரு ஒரு அக்மார்க்கு கிராமம் மாதிரி இருக்கும். இந்த பிரிட்டிஷ் ஏர்பஸ் அவ்வளோ பெரிய விமானம் இறங்கும் பொழுது அந்த பகுதியில் உள்ள வீடுகளில் வந்து விரிசல் விட ஆரம்பிச்சுது, கீறல் விழ ஆரம்பிச்சுது. உடனே தடை பண்ணாங்க. அப்போதான் வந்து இந்த இடம் போதாதுங்க, இது எப்போ வெள்ளைக்காரன் காலத்தில் இந்த இடத்த வாங்கினது, அதெல்லாம் தாண்டி டொமஸ்டிக் ஃப்ளைட்டே அவ்வளோ வந்துக்கிட்டு இருக்கு, இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் வந்து அவ்வளோ வர வேண்டியது இருக்குது, அதுக்கு விமான நிலைய விரிவாக்கம் அவசியம், எங்கேயாவது ஒரு இடத்த பாருங்க, அந்த இடத்துல ஒரு புதிய விமான நிலையம் பெரிய அளவில் கட்டணும் அப்படின் பொழுது நிறைய இடத்துல பார்க்க ஆரம்பித்தாங்க. வந்து எனக்கு தெரிஞ்சு திருப்போரூரில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை கையகப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ண பொழுது அதற்கு கடுமையாக பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் வந்து எதிர்ப்பு தெரிவித்தார். என்ன காரணம்னா, அங்கே பெரும்பான்மையாக விளைநிலங்கள் இருக்குது, மொத்தம் நிறைய தொண்ணூறு பர்சன்ட் விளைநிலங்கள் இருக்குது, அந்த நிலத்தை நம்பி தான் அந்த விவசாயிகள் இருக்காங்க, பெரிய அளவில் பாதிக்கப்படும்னு அந்த எதிர்ப்பு வந்த பிறகு அவங்களும் இது பண்ணாங்க. அப்புறமா வந்து திருமால்பூர்னு ஒரு ஊர் இருக்குது, தக்கோலத்துக்கு முன்னாடி, அங்கே போய் இது பண்ணாங்க. அப்புறம் செய்யாறு போகிற வழியில் மாங்கால்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அரசு நிலங்கள் நிறைய இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு அப்போ டிஸ்டன்ஸ் அதிகம், கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் மீனம்பாக்கத்துக்கும் அந்த ஊருக்கும். ஒரு வழியாக பரந்தூர் வந்து முடிவு பண்ணியாச்சு. சுங்குவாசத்திரம் பக்கத்தில் இருக்குது. ஏர்போர்ட்டுக்கும் அந்த ஊருக்கும் வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர். பரந்தூர் முடிவாயிடுச்சு. பரந்தூரில் வந்து ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு சொச்சம் ஐயாயிரத்தி ஒரு சொச்சம் ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்துகிற வேலையில் அரசு இறங்கியிருக்கு. மாநில அரசு அதுக்கு அறிமுக அனுமதி கொடுத்துருச்சு. இதுக்கு தொடர்ச்சியாக வந்து பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக அங்கே இருக்கிற ஏகனாபுரம் அப்படின்ற கிராமத்தை உள்ளடக்கிய இருபது கிராம மக்கள் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்கள் நெருங்க போகிறது. ஆயிரம் நாட்களும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வந்து அவங்களும் என்ன சொல்றாங்க, இங்கு உள்ள நிலங்களை வைத்து தான் எங்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது, நாங்களாம் விவசாயிகள், இதை வச்சு தான் நாங்கள் பொழைச்சிட்டு இருக்கோம், இங்கே நாங்கள் விமான நிலையம் வருவதை அனுமதிக்க மாட்டோம், எதிர்ப்பு தெரிவிச்சோம். இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரு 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 மாநிலமோ ஒரு நகரமோ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும்னா இது மாதிரியான விரிவாக்கம்லாம் தேவை. இன்னும் உள் உள்ளூருக்குள்ளேயே அந்த விமான சின்ன விமான நிலையத்தை வச்சுக்கிட்டு எப்படி இருப்பீங்க அப்படின்னு. பெரும்பாலும் இங்கே நீங்கள் ஹைதராபாத், அப்புறமா வந்து பெங்களூர், மும்பை மட்டும்தான் உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து இந்த விமானங்கள் நிலையங்கள்லாம் வந்து ஊருக்கு வெளியே தான் இருக்குது. பெங்களூரில் வந்து ஈஸியாக ஃப்ளைட்டில் போயிடலாம். அங்கேருந்து அதாவது விமான நிலையத்திலேருந்து ஊருக்கு போகிறது பெரிய கஷ்டம். பெங்களூருக்குள்ளே போகிறது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷம் ஆகும். அது காரணம் என்னன்னா பெரிய ஏர்போர்ட் தேவை அப்படின்னு. இதுக்கு ஒரு ஆதரவாக ஒரு பக்கம் இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக இந்த மக்கள் ஆயிரம் நாட்கள், கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்கள் நெருங்கும் போது அவங்களுடைய அந்த ஏகனாபுரம் கிராம மக்கள் இருபது இருபது கிராமங்களை அடைக்கல அந்த மக்கள் வந்து தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்டுக்கு, இந்த விமான நிலைய விரிவாக்கத்திற்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி முடிவு பண்ணியிருக்காங்க மத்திய அரசு, தமிழக அரசு ஓகே பண்ணிட்டாங்க. பல அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த அந்த மக்களுடைய எதிர்ப்பு குரலுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸ்பாட்லேயே சீமான்லாம் போயிட்டு தங்களுடைய கண்டன குரல்லாம் தெரிவிச்சிருக்காரு. சில பேர் அனுமதிலாம் கொடுக்கல. இப்ப கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒருத்தர் வந்து சோசியல் மீடியால கேட்டிருக்காரு விஜய் அவர்களுக்கு, ரைட்டு நீங்க போராட போறீங்க, உங்களுடைய எதிர்ப்பு குரலை கொடுக்க போறீங்க, நீங்க வெளியே வர வர போறீங்க, நீங்க அரசியல் பண்ண போறீங்க, உங்களை வந்து பனையூர் பண்ணையார், அப்புறம் வந்து எக்ஸ் வலைதளத்தில் அரசியல் பண்றவர், இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்துகிட்டே இருந்து அதற்கு பதிலடி கொடுக்குற மாதிரி நீங்க வர போறீங்க. வருகிற பத்தொன்பது இருபதாம் தேதி நாங்க பரந்தூர்ல இருக்கிற மக்களை மீட் பண்ணோம், அதுக்கு அனுமதி கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்கன்னு போலீஸை நீங்க கேட்டிருக்கீங்க. Right, okay. அந்த இடத்துல அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் நீங்க வந்து அங்க அனுமதி கேட்டிருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி பொதுவாக வந்து அவருடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கேள்வி. அவர் என்ன சொல்றாரு, அப்பா லெட்டர் பேடு கட்சியெல்லாம் இங்க போராட்டம் நடத்ததுல ஒரு வள்ளுவர் கோட்டம், ஒரு பனகல் மாளிகை சைதாப்பேட்டில், சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகே போராட்டம் நடந்தது. உங்களுடைய கண்டன குரலை அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்து கொடுத்தா என்னன்று நீங்க அந்த இடத்துக்கு அந்த போங்க, நீங்க நல்ல விஷயம்தான், கண்டிப்பாக அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுங்க, உங்களுடைய எதிர்ப்பு சொல்லுங்க. அதையெல்லாம் தாண்டி அங்க அனுமதி கிடைக்குமா, இது கிடைக்காதுன்னு தெரிஞ்சுதான் நீங்க வந்து திட்டம் திட்டமிட்டு வந்து இங்க அனுமதி கேட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு தரப்பு சொல்றாரு. இந்த பக்கம் நியாயத்தை வந்து சிலரிடம் கேட்கும்போது உண்மைதான்றாங்க. ஏன்னா விஜய் வந்து அவ்வளவு தூரம் கூட வரல, நீங்க வள்ளுவர் கோட்டம் வர வேணாம், சேப்பாக்கம் வர வேணாம், சைதாப்பேட்டை வர வேணாம், அவர் இருக்கிற நீலாங்கரை அல்ல அவர் இருக்கிற பனையூருக்கு வெளியே வந்து ரோட்டுக்கு வெளியே ஒரு சின்ன கொட்டா போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதுக்கான ஒரு கண்டன முழக்கம் ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு கொண்டு வராதே கொண்டு வராதே அப்படி மாதிரி ஏதாவது ஒன்று அவர் குரல் கொடுத்தாருன்னா இன்று இருக்கிற மீடியாக்கள் அப்படி கொண்டு போய் இதை வந்து நேஷனல் லெவலில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஏன் அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, மாநில அரசு உறுதியாக அங்கே விமான நிலையம் வந்து ஆகணுன்ற, மத்திய அரசு வந்து கண்டிப்பாக தேவை அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்குள்ள இருக்கு. இதெல்லாம் தாண்டி மத்திய அரசு சொல்ற விஷயம் என்னன்னா, எங்க இந்தியாவிலே நாங்கள் மூணு விமான நிலைய விரிவாக்கத்திற்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம், ரொம்ப கட்டாயத்தோடு இருக்கிறோம். ஒன்று வந்து தமிழ்நாட்டில் உள்ள பரந்தூர், இன்னொரு ராஜஸ்தான்ல இருக்கிற கோடா, அப்புறமா ஒரிசாவில் இருக்கிற பூரி. இந்த மூன்று விமான நிலையங்களை தான் நான் கொண்டு வரணும் அப்படின்னு முடிவோடு இருக்கிறோம் அப்படின்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. வந்து இந்த விமான நிலைய விஷயத்துக்குள்ளே போவோம். ஏன்னா மீனம்பாக்கம் ஏர்போர்ட் வந்து ரொம்ப காலமாக ரொம்ப பழமையான ஒரு ஏர்போர்ட் அது. அது அது உள்ளேயே நிறைய விரிவாக்கலாம் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்குள்ளே போனப்போ அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் வந்து பழவந்தாங்கல்ல தங்கியிருந்தேன் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு அந்த பழவந்தாங்கல்ல அந்த அம்மா உற அவங்க உறவினர் தான். அவங்களுடைய குலதெய்வம் வந்து சந்திய மண். நீங்கள் யாராவது ஏர்போர்ட் போனீங்கன்னா, சென்னை ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தீங்கன்னா பார்த்துருக்கோம், ஒரு சின்ன அம்மன் கோயில் இருக்கும். ஒரு அம்மன் கோயில் அது அந்த பழவந்தாங்கல் பகுதியில் உள்ள பெரும்பான்மையானவர்களுக்கான குலதெய்வம் அதுதாங்க வந்து. என்னன்னா அவங்க சொன்னாங்க, ஒரு அப்போ இருந்தாங்க அந்த அம்மா, வயசான அம்மா இருந்தாங்க.
எங்களுடைய சொந்த ஊர் வந்து இப்போ ஏர்போர்ட் இருக்கு இல்லைங்களா, அதுதான் எங்களுடைய கிராமம். அந்த காலத்தில் சொல்கிறாங்க, வெள்ளைக்காரன் காலத்தில் அதுதான் கிராமம். அங்கே தான் நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு கொளுத்து வேலை செய்கிறவர். காலைல கிளம்பி போயிடுவார் மேஸ்திரியாக. நான் குழந்தைய வச்சு பார்த்துட்டு இருப்பேன். திடுதிப்புன்னு வெள்ளைக்காரன் ஒரு நாள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் சீப்பில் வந்து, எல்லாரும் இங்கே இருக்கிறவங்களாம் கிளம்புங்க, இங்கே ஏரோட்ரோம் வருது, கிளம்புங்க கிளம்புங்க, உங்களுக்கெல்லாம் வந்து பழவந்தாங்கன்ற ஏரியாவில் வந்து இடம் ஒதுக்கி இருக்கிறோம், தேவையானவங்க சாமர்த்தியம் இருக்கிறவங்களாம் போய் அங்கே இடத்த பிடிச்சிங்க. இடத்த பிடிச்சிங்கன்னா என்ன, ஏதாவது கயிறை வச்சு நூலை வச்சு இல்லை தான் இவ்வளோ தான் இடம், அந்த மாதிரி வந்து சாமர்த்தியம் இருக்கிறவங்க அங்கே போய் பிடிச்சிங்க, அந்த புறம்போக்கு நிலத்துக்கு பட்டாவும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த நான்கு குழந்தைங்களோட அந்த அம்மா சொன்ன விஷயம் என்னென்னா, அந்த காலத்தில் கையில் இடுப்பில் ஒரு குழந்தை, கையில் ஒரு குழந்தை, இப்படி பிடிச்சின்னு எல்லா அந்த குழந்தைகளை தூக்கின்னு எல்லா ஜனமும் ஓடிச்சு. நான் வந்து இந்த இடத்த என் சாமர்த்தியத்தில் பிடிச்சேன் அப்படின்னா என்ன ஒரு முக்கால் கிரவுண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இன்னும் கொஞ்சம் யாராவது துணைக்கு தான் எங்கள் எங்கள் வீட்டுக்கார் வந்து எங்கேயோ ஸ்ரீபெரும்புத்தூரோ அல்லது எங்கேயோ காஞ்சிபுரமோ கொளுத்து வேலை செய்ய போயிட்டாரு, தகவல் தெரியாது, வெள்ளைக்காரன் காலி பண்ணுன்ட்டான், காலி பண்ண காலி பண்ணிட்டோம், இப்போ அந்த இடம் தான் வந்து ஏர்போர்ட்டாக இருக்குது, அது எங்கள் கிராமம் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த குலதெய்வம், ஏன்னா அவங்க அடிக்கடி கிளம்பி போய் அங்கே பொங்க வச்சுக்கிட்டு வருவாங்க. சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். ஒவ்வொரு விரிவாக்கம் அப்படின்னு வெள்ளைக்காரர்கள் மாதிரி இவங்க வந்து கடுமையாக நடந்து கொள்ள என்றாலும் அந்த ஊர் மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது அவங்களும் போராடுறதுக்கான ஒரு நியாயம் இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க இந்த ஒன்றிய அரசு மத்திய அரசு சொல்கிறது என்னன்னா, ரைட்டுங்க, அந்த இடம் பத்தலை, ரைட்டு, கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி இதுக்காக ஒதுக்கி இருக்கோம், அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணி தரணும்னு மாநில அரசும் சொல்லிடுச்சு. ஆனாலும் ஏன் இவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க? ரொம்ப தூரமாக தள்ளி போக முடியல. அரசு நிலங்கள் பெரும்பான்மையாக கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்ட் அரசு நிலங்கள் இருந்தால் அந்த இடத்துல கூட நம்ம வந்து இப்போ அப்படி யாருக்கும் இல்லை வந்து தனியார் நிலங்களை வந்து நாங்கள் கையகப்படுத்தி தான் ஆகணும். ஒரு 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 நகரம் வளர்ச்சி அடையும் போது அதனுடைய விரிவாக்கம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. இப்போ இந்த பரந்தூர் ஏர்போர்ட் வரதுனால என்ன அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்னும் வந்து பிஸ்னஸ் அதிகமாகும், வந்து நிறைய வந்து அந்த பையர்ஸ் அவர்கள் வர ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் தாண்டி இங்கே மீனம்பாக்கத்துலேருந்து அந்த பரந்தூருக்கு போகிறதுக்கு ஹைப்பர் லூப் அப்படின்ற ஒரு ட்ரெயினை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஐஐடி மாணவர்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல். அந்த ஹைப்பர் லூப் என்னென்னா, ஒரு வெற்று குழாயில் காந்த அலைகள் மூலம் அந்த ரயில் வந்து பயணிக்கும். அங்கேருந்து மீனம்பாக்கத்துலேருந்து அந்த பரந்தூருக்கு நா பதினஞ்சு நிமிஷம் சார் நாற்பத்தஞ்சு பதினஞ்சு நிமிஷத்தில் அது வந்து வந்து சேர்ந்துடும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் அதில் பயணிக்கலாம். ரைட், இது ஒரு பக்கம் அதுக்கான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பூந்தமல்லி வரைக்கும் மெட்ரோ போட்டாச்சு. பூந்தமல்லியிலிருந்து பரந்தூர் வரைக்கும் மெட்ரோ விரிவாக்கத்திற்கான அனுமதி கொடுத்தாச்சு. இதெல்லாம் மீறி ஒரு மக்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்கள் அந்த ஊர்ல வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆயிரம் நாட்கள் எந்த பண்டிகையும் கொண்டாடல. அந்த இருபது கிராமத்தை சேர்ந்த மக்கள் போன்று எங்களுக்கு வந்து தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, நாங்கள் எதுவும் இது பண்ணல. போராட்டம் செய்ய இப்போ கூட சமீபத்தில் அங்கே இருக்கிற கலைஞர் சிலை முன்னாடியா எங்கேயோ போ போராட்டம் பண்ண போயிருக்காங்க. ஒரு ஐம்பது பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப முக்கியமான ரோடு இது, பெங்களூரு நெடுஞ்சாலை இது.
இந்த இடத்துல இங்க போயிட்டு கண்டிப்பா இந்த இடத்துல நிச்சயமா ஒரு அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இதை ஏன் vijay வந்து அரசியல் போராட்ட இதுவாக அந்த மக்களை ஏன் சந்திக்கணும் அப்படின்றதுக்காக அவர் ஏன் ஆர்வப்படுறாரு அப்படின்ற ஒரு கேள்விதான் இங்க முக்கியமான கேள்வியா இருக்கு. இதெல்லாம் தாண்டி vijay இன்னும் வெளியே வரத்துக்கு பயப்படுறாரு. அதனால தான் இப்படியான போராட்டங்கள்லாம் எது எதெல்லாம் நமக்கு ஈஸியாக கிடைக்காதோ அதுக்கெல்லாம் வந்து ஓகே பண்ணிருக்கு. ஒருவேளை vijayக்கு அனுமதி கிடைக்குது, அவர் போகிறார் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயமா மாறும். போலீஸ் பந்தோபஸ்து அது இது எவ்வளவு பேசும் பொருளா மாறும். அங்கே ஏதாவது ஒன்று நடந்துருச்சு என்ன நடக்கும் வந்து திரும்பவும் சொல்றது தான் வந்து சரி இந்த போராட்டத்தை நீங்கள் வந்து ரைட் ஓகே, நீங்கள் பனையூர் வெளியே கூட வச்சு இது பண்ண வேணாங்க. ஒரு காணொலி பேசி, ஒரு காணொலி ஒரே ஒரு வீடியோ வீடியோ பேசி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ பேசி இந்த ப பழந்தூர் பரந்தூரில் விமான நிலையம் வருவதனால் என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன நன்மைகள், அந்த மக்களுக்கு எந்தெந்த விதத்தில் தொந்தரவாக இருக்கும் அப்படின்னு பேசி நீங்கள் கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயம். எப்போ கட்சி ஆரம்பித்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சிங்க, தாவேக்கான்னு பயங்கரமான இது ஒரு மாநாடு நடத்துனீங்க, அசத்திட்டீங்க, எல்லா ரைட்டும் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வெளியே வராமலே இது மாதிரி அனுமதி கிடைக்காத இடத்துக்கே நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன அர்த்தம்? இதெல்லாம் மீறி இல்லைங்க, vijay வந்து இன்னும் நடிகருடைய அந்த மனோபாவத்திலிருந்து வெளியே வரல. அவர் தளபதி அறுபத்தொம்பது ஷூட்டிங்கில் கவனமாக இருக்காரு, தளபதி எழுபதுக்கு அவர் வந்து கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்குது. உண்மையா ஒரு விஷயம் பரபரப்பா இருக்கும் பொழுது ஏன் அந்த விஷயத்திற்கு vijay கண்டன குரல் கொடுக்க மாட்டேறாரு, அந்த விஷயத்தை பத்தி ஏன் பேச மாட்டேறாரு, அந்த விஷயம் வந்து கொஞ்சம் மாறி போன பிறகுதான் அவர் அதுக்குள்ளேயே வெளியே அது சம்பந்தமாகவே வராரு அப்படின்னு அவர்கள் கட்சியினரே சில பேர் கேட்கிற கேள்வியா இருக்குது. இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை நம்பி இருக்கிற அந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும், தொண்டர்களா மாறிட்டாங்க வந்து. அந்த தொண்டர்களுக்கு நீங்கள் ஏமாற்றாத விதத்தில் ஒரு அரசியல் செய்து தர வேண்டும். vijay கண்டிப்பாக களத்தில் இறங்க வேண்டும். அந்த களம் அது எந்த களமாக இருக்கட்டும், ஒரு சாதாரண களமாக கூட இருக்கும், ஒரு தெருமுனை கூட்டமாக கூட இருக்கட்டும், அந்த களத்திற்குள் தைரியமாக இறங்குங்கள். உங்களுடைய எதிர்ப்பு குரலை, உங்களுடைய கண்டன குரலை கொடுங்கள். காத்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.